எல்லாத்துக்கும் வணக்கங்க. காலையில் 6 மணிக்கு, 5 மணிக்கே என்னை எழுப்பி விட்டாங்க. என்னைய எந்திரி எந்திரின்னு டார்ச்சர் பண்ணாங்க. அப்புறம் கோயிலுக்கு 10 மணிக்காட்ட போயிட்டாங்க. அப்புறம் வெத்தலை மாலையெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. வெத்தலை மாலைக்கு பதிலாக நாங்கள் வந்து துளசி வாங்கிட்டோங்க. அப்புறம் உள்ளே போய் பார்த்தோன்னே அப்புறம் சாமி கும்பிட்டு திண்ணி வைக்காம கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் நாங்கள் தொட்டு கும்பிட்டு போய் பொங்கல் வாங்கிட்டு அப்புறம் இடம் பிடிச்சி உட்காந்துட்டோங்க. அப்புறம் பஞ்சாமிர்தம், சர்க்கரை, பால், மஞ்சள், அப்புறம் அதெல்லாம் போட்டாங்க. அப்புறம் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் அப்போவே போகலான்னு பார்த்தோம். சாப்பாடு வாங்கிட்டு வந்து பொங்கல் வாங்கிட்டு போகலான்னு பார்த்தோம். அப்புறம் அபிஷேகத்தும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். வந்து அபிஷேகத்துக்கு சில்லறை காசு வாங்கிட்டு இருந்தாங்க. நானும் டாடி கிட்ட இருந்து வாங்கிட்டு போய் எல்லாம் கொடுத்தேங்க. மாலை போட்டு பூஜை பண்ணாங்க. அப்புறம் சாமி கும்பிட்டு வெளியே வந்தேங்க, தொட்டு கும்பிட்டு. அப்புறம் திடீர்னு ஒரு பெரிய கோடை தெரிஞ்சிச்சுங்க. அந்த கோடைக்கு போகலான்னு நான் ஆரம்பிச்சேங்க. அப்புறம் வந்து போகலான்னு நான் நடந்து போயிட்டு இருந்தேன் பாருங்க. அப்புறம் ஒரு கோயில் இருந்துச்சுங்க. அங்கே போய் சாமி கும்பிட்டு சுற்றி பார்த்துட்டு அந்த கோட்டைக்கிட்ட ஃபோட்டோ எடுத்துட்டு டாட்டா பாய் பாய் ஊருக்கு கிளம்பி வந்துட்டோம்.